அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் ஐநூற்றி ஐம்பத்தி எட்டாவது நாளை எட்டுகிறது. சவுதி இந்த ஐநூற்றி ஐம்பத்தி எட்டாவது நாளில் மிகவும் செய்தியை செய்திகளை ஆக்கிரமித்து கொண்டிருப்பது ஹூத்திஸ் தான். ஆகவே நாமும் ஹூத்திஸில் இருந்து தொடங்குவோம். முதலில் USS stockdate என்றொரு டஸ்ட்ராயர், அதாவது அழிவு போர்க்கப்பலை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதை பயங்கரமாக தாக்கி அழித்திருக்கிறார்கள். நடுக்கடலில் எரிந்தவாறே அது மூழ்கி இருக்கிறது. அதை அமெரிக்காவும் இதர நாடுகளுமா சேர்ந்து வச்சிருக்கக்கூடிய சென்ட்ரல் கமாண்ட், சென்டம் என்று சொல்லுகிறார்கள். அதை அதனுடைய தலைவர் அட்மிரல் பிராட் கூப்பர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், அது ஒரு complex and highly advanced attack, ரொம்ப விசித்திரமான பல கோணங்களிலிருந்து அதை அவர்கள் விசித்திரமான ஆயுதங்களை வைத்து தாக்குகிறார்கள். அதற்கு பதிலடி கொடுப்பதற்கு நம்மளிடம் ஆயுதங்கள் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். இது ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அடுத்தது, அவர்கள் மேலும் ஒரு எம்கியூ நைனை வீழ்த்தியிருக்கிறார்கள், பல கப்பல்களை அழித்திருக்கிறார்கள். இப்போ தொடர்ந்து இப்படி நடப்பதால் இன்னொரு செக்யூரிட்டி இன்சிடெண்ட்டை சொல்கிறாங்க. கல்ஃப் ஆஃப் ஏடனில் ரெண்டு கப்பல்கள் தாக்கப்பட்டிருக்கிறது. யெமனி அதுக்கு பொறுப்பேற்கவில்லை, ஹூத்திஸ் அதற்கு பொறுப்பேற்கவில்லை. ஆனால் அந்த கப்பல்கள் நகர முடியாமல், பின்னையும் போக முடியாமல், பின்னை முன்னையும் போக முடியாமல் அப்படியே ஸ்தம்பித்து நிற்கின்றன. இதை ஒரு செக்யூரிட்டி இன்சிடெண்ட் என்று சாதாரணமாக சொல்கிறார்கள். அது என்னவென்பது இனி டீட்டெயில் கிடைச்சா கிடைக்கும், கிடைக்கலன்னா ஒரே அடியாக அமைக்கிடுவாங்க. இப்போ இந்த தகவல்களை எல்லாம் ட்ரம்ப்புக்கு சொல்லு சொல்லுகின்ற போது ஹூத்திஸுடைய தாக்குதலுக்கு பென்டகன் வைக்கிற பேர் the costly attack on Yemen. Yemen மீதான மிக மிக்குயர்ந்த விலையை தந்த அந்த தாக்குதல் எந்த பலனையும் தரவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால் திடீரென சவுதி அரேபியாவினுடைய defence minister Khalid bin Salman தெஹ்ரானுக்கு போயிருக்கிறார். வெளிக்கு வெளியிலே என்ன செய்தி சொல்கிறார்கள் என்று சொன்னால், அவர் சிரியா, காசா இதையெல்லாம் பற்றி பேச போயிருக்கிறார் என்று, ரீஜனல் செக்யூரிட்டியை பற்றி பேச போயிருக்கிறார் என்றெல்லாம் கதை விடுகிறார்கள். ஆனால் அதன் உண்மையான நோக்கம் ஹூத்திஸை ஏதாவது ஒரு உடன்பாடுக்கு வர சொல்லுங்கள் என்று அமெரிக்கா அனுப்பியதால் அவர் அங்கே போயிருக்கிறார் என்பதுதான் உண்மை. இதை சில ஊடகங்கள் என்ன சொல்லுகின்றன என்று சொன்னால், அமெரிக்கா ஹூத்திஸிடம் சரணடைவதற்கு யூஎஸ் பப்பி, யூஎஸ்னுடைய டொமஸ்டிக் அனிமல்னு சொல்லுவோமே நாய், அந்த நாயை அனுப்பியிருக்கிறார்கள் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக என்று. ஏனென்று சொன்னால், சவுதியை ஒரு நிலவெளி தாக்குதலை தொடங்கவும் சனாவை தாக்குவதற்கும் தொடர்ந்து அமெரிக்கா அழுத்தம் கொடுத்து வருகிறது. ஆனால் சவுதி ஒரு தாக்குதலை நடத்தி ஒரு ஆளை கொலை செய்திருக்கிறது. உடனே ஹூத்திஸ் சொல்லிட்டாங்க, இது சகோதர சண்டையின் நேரமல்ல, ஒரு நிமிஷம் கூட நீ வந்து நிம்மதியாக இருக்க முடியாது. நாங்கள் ஒம்ப ஓம் பக்கத்தில் திரும்பினோம்னா இஸ்ரேலில் ஒரு தினம் நிம்மதியாக இல்லை, எல்லாம் பதுங்கு குழியில் கிடக்கிறான். ஒன்று. ரெண்டாவது, உன்னுடைய எண்ணெய் கிணறுகள் அத்தனையும் எங்களால் நொடி பொழுதில் எரிக்க முடியும் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஆக இந்த மெசேஜ் எல்லாம் தூக்கிட்டு தான் ஹாலித் பின் சல்மான் பப்பி அங்கே போயிருக்கு. எங்கே? தெஹ்ரானுக்கு. அவங்க போய் நியூக்ளியர் டாக்ஸுக்காக போகிறதாட்டு வெளியில் ஒரு செய்தியும் கிளப்பியிருக்காங்க. நியூக்ளியர் டாக்ஸில் அணு ஆயுதத்தை பொறுத்த வரைக்கும் ஈரான் தன்னுடைய நிலைப்பாட்டை சொல்லிவிட்டது. இஸ்ரேலில் அணுகுண்டு இருக்கிற வரைக்கும் நாங்கள் தயாரிப்போம், ஆனால் இப்போ எங்கள்கிட்ட இருக்குன்னு நாங்கள் நாங்கள் சொல்ல மாட்டோம். நோக்கர்களெல்லாம் எப்போவோ அது அணுகுண்டுகளை தயாரிக்கக்கூடிய டெக்னாலஜியை கையில் வச்சிருக்கு, நிமிஷத்தில் அசம்பிள் பண்ணிடும் தான் சொல்கிறாங்க. இப்போ சவுதிக்கு காலில் யுஏஇ காலில் விழுந்து ஒரு சண்டைக்கு போனோன்னா அவன் முடியாது, அழிச்சு போடுவானோன்னு சொல்லிட்டான். அடுத்தால சவுதியை பிடிச்சி டெஹரானில் போய் ஹூத்திஸை கொஞ்சம் இறங்கி வர சொல்லுங்க, எங்களோட ஒரு ஒப்பந்தம் போட்டு போட்டுக்கொள்ள சொல்லுங்கள் என்று. ஆனால் டெஹரானில் இருக்கக்கூடிய பத்திரிகையெல்லாம் ரொம்ப தெளிவாக எழுதியிருக்கு, இதில் ஏமாந்துடாதீங்க. இது செங்கடல் தாக்குதலுக்கு அமெரிக்காவுக்கு எந்த முகாந்திரமும் இல்லை. காரணம், அமெரிக்க கப்பல்கள் செங்கடல் வழியாக போவதை ஹூத்திஸ் தடுக்கவில்லை. ஆனால் இஸ்ரேலுக்கு போகக்கூடிய கப்பல்களைத்தான் நாம் தாக்குவோம் என்று சொல்லி தாக்கி கொண்டு இருந்தார்கள். எப்போ உணவுப் பொருட்களை அவர்கள் தடை செய்தார்களோ அப்பொழுதுதான் ரெட் சி பிளாக்கேடை நான் கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. அப்போ ட்ரம்ப் காலில் உள்ளதுக்கு பதிலாக மனிதாபிமான அடிப்படையில் ரப்பா பார்டரும் அபு கரீம் சலீம் எல்லாம் ஓப்பன் பண்ணி உணவை விட்டு விட்டால் அவர்கள் தாக்குதலை நடத்தி விடுவார்கள். அது அல்லாமல் அதிகமான தாக்குதல்களை நடத்தி அதிகமான மக்களை கொலை செய்வதும், அதன் பிறகு தன்னுடைய ஏஜெண்ட் வழியாக ஒரு சரணடைதலுக்கு அனுப்பி விடுவதும் ஆக மானங்கெட்ட செயல் என்று தெஹரான் பத்திரிகையெல்லாம் எழுதுகின்றது. ரெண்டாவது, இன்னொரு ரொம்ப தெளிவாக ஒரு விஷயத்தை குறிப்பிடுகிறார்கள். அமெரிக்கா ஹூத்திஸ் மீது தாக்குதல் நடத்துவது ஹூத்திஸோட தாக்குதலை பொறுத்து கொள்ளாத இஸ்ரேலுக்கு உதவி செய்வதற்காகத்தான். It is based on a help to Israel. அதனால இப்போ ஒரு ஒப்பந்தங்கிறது இஸ்ரேலுக்கு தான் உதவியை கொடுக்கும். அமெரிக்காவினோட கப்பல்கள் போவதற்கு என்றைக்குமே தடை இல்லை. ஆனால் இப்பொழுது அவர்கள் நேரடியாக தாக்கி பல உயிர்களை பலியெடுத்ததால் அவர்கள் அமெரிக்க கப்பல்களையும் தடுத்து விட்டார்கள். இப்போ யூகே கப்பலையும் தடுத்துட்டாங்க. நேற்று இருபத்தி அறுபத்தெட்டு தடவை திரும்ப திரும்ப தாக்குனால ஒரே ஏரியாவில், ஹுதைதா ஏரியாவில் இருபத்தி ரெண்டு பேர் ஷஹீதாக இருக்கிறாங்க. அவங்கள புற அவங்கள ஆஸ்பத்திரிக்கு சிலர் காயம்பட்டு இருக்கிறார்கள். காயம்பட்டவர்களை ஆஸ்பத்திரிக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஆம்புலன்ஸ் வந்து ஆம்புலன்ஸையும் தாக்கி இருக்கிறார்கள். அதாவது இஸ்ரேல் செய்வதை விட கேவலமான ஈனத்தனமான தாக்குதல்களை ட்ரம்ப் ட்ரம்ப் அதனுடைய ஆட்களும் ஹூத்திஸ் மீது நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். ஹூத்தி சொல்லியிருக்காங்க, ஒரு தாக்குதல் கூட பழிவாங்கப்படாமல் போய்விடாது என்று தொடர்ந்து தாக்கி கொண்டு இருக்கிறார்கள். அதற்கு அவர்களுடைய எரியக்கூடிய USS stockdate என்கிற டஸ்ட்ராயர் ஒரு முக்கியமான எடுத்துக்காட்டு. அடுத்தது நாம் போராளிகள் ஹமாஸுக்கு வருவோம் என்று சொன்னால், அங்கேயும் காசாவை எல்லாம் வழக்கமாக குண்டு போட்டு ஐம்பதாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாயிரம் பேர் இருபத்தி ஐம்பத்தி ஒன்றாயிரத்தி இருபத்தையாயிரம் பேர் இருபத்தஞ்சு பேர் ஷஹீதாக இருக்கிறார்கள். ஐம்பத்தி ஒன்றாயிரத்தி இருபத்தஞ்சு பேர். ஆனால் நேற்று அல் குத்ஸும் காசமும் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி சுஜேயா பக்கத்திலிருந்து விரட்டிட்டாங்க. நார்தன் இஸ்ரேலில் கொஞ்சம் கெடுபிடிகளை பண்ணியிருக்கான். இராணுவத்தை தரையில் இறக்கி, அந்த அதான் அங்கே இருந்த செக் போஸ்டில் இருந்தவங்க இறங்கி சில இளைஞர்களை கைது செய்ய தொடங்கி இருக்கிறார்கள். அவர்களை சினிப்பர்கள் மூலம் அடித்து இஸ்ரேலிய இராணுவத்தினரை பிணமாக்கி இருக்கிறார்கள். ஆக அல் குத்ஸு, முஸ்தபா அலி பிரிகேடு, அல் காசாம் மூணு பேரும் களத்தில் ரொம்ப பலமாக இருக்கிறாங்க. நெட்சாரிமுக்கு பக்கத்தில் வரவே முடியல. ஆனால் குண்டு போட்டு கொலை செய்வது மட்டும் நடந்து கொண்டு இருக்கிறது. இதனிடையே ஒரு தகவல், தகவலுக்காக அதை பதிவு செய்வோம். ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இரநூறுல ஆரம்பித்த இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய ஓ யுத்தம் வேண்டாம் என்ற அந்த புகார்கள் இப்பொழுது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் என உயர்ந்திருக்கிறது. நேற்றும் பத்தாயிரம் பேர் அந்த யுத்தத்தை நிறுத்தி ஹாஸ்டேஜஸை கொண்டு வா, நீ வந்து ஐநூற்றி ஐம்பத்தெட்டு நாளாக சண்டை போட்டு ஹாஸ்டேஜஸை மீட்க முடியலை, இனி ஹாஸ்டேஜஸுடைய உயிர் பறிபோவதுதான் மிச்சம் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். இதனிடையே ஹமாஸுடைய ஸ்போக்ஸ் பர்சன் அல் ஹயா, அவர் தான் இப்போ தலைவர், அவர் சொல்லியிருக்காரு, எல்லா இஸ்ரேலில் இருக்கக்கூடிய எல்லா பாலஸ்தீன கைதிகளையும் விட்டுவிட்டால் நாங்கள் க இந்த காசாவில் நாங்கள் வைத்திருக்கக்கூடிய ஹாஸ்டேஜஸையும் விட்டு விட்டு விடுகிறோம். காசாவை பொதுவாக யாராவது வச்சு நிர்வகி டெம்பரரியாக நிர்வகிக்கலாம், அதுக்கப்புறம் மக்கள் விருப்பப்படி யாராவது ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து நிர்வகிப்பாங்க. ஹமாஸு அங்கே உள்ள ஒரு மிலிட்ரியாக இருந்துக்கிட்டே இருக்கு, இதில் எந்த காம்ப்ரமைஸும் கிடையாதுன்னு அறிவித்திருக்கிறார். அடுத்தது வெஸ்ட் பேங்க். நேற்று ஹூத்திஸ் எப்படி முக்கியத்துவம் பெற்றார்களோ அதே போல் வெஸ்ட் பேங்க் பதினஞ்சு attack in twenty four hours, இருபத்தி நாலு மணி நேரத்தில் மேற்கரையில் பதினஞ்சு ஆக்ட்ஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் என்று சிலர் எழுதுகிறார்கள், சிலர் அட்டாக்ஸ் ஆன் இஸ்ரேலி சோல்ஜர்ஸ் என்று சொல்கிறார்கள். நான் நேற்று சொன்ன ரெண்டு ச ரெண்டு ஷஹீதுகள் ஒரு பெரிய இன்ஃபென்ட்ரியை எதிர்கொண்டார்கள் என்று. இப்போ பதினஞ்சு பதினஞ்சு அட்டாக்கு. இதில் எப்படிப்பட்ட அட்டாக்கெல்லாம் சேருதுன்னா ஷூட்டிங், டிட்டனேஷன் ஆஃப் எக்ஸ்ப்ளோசிவ்ஸ், அதாவது அங்கே இருந்து வரக்கூடிய இராணுவ வாகனங்களை, இஸ்ரேலுடைய இராணுவ வாகனங்களை குண்டு வைத்து த தகர்ப்பது. அடுத்தது ஸ்டோன் த்ரோயிங். இதுதான் ஆரம்பத்தில் ஹமாஸும் ஆரம்பித்தது, கல்லெடுத்து எறிவது. இதுவும் ஒரு யுக்தியாக நேற்று இஸ்ரேலிய இராணுவத்தை திக்குமுக்காட வச்சு வெஸ்ட் பேங்கிலிருந்து வெளியே அனுப்பியிருக்கிறார்கள். அதற்கு பக்க துணையாக, இஸ்ரேலுக்கு பக்க துணையாக பாலஸ்தீன் அத்தாரிட்டி வந்திருக்கு. அதைத்தான் கொஞ்சம் மெதுவாக கையாண்டிருக்கிறாங்க. ஆனால் வார்ன் பண்ணி விட்டாங்க, இனிமேல் நீங்கள் வந்தால் நீங்களும் பிணமாகத்தான் போக வேண்டியது வரும் என்று. இந்த தகவல்கள் எல்லாம் பாலஸ்தீனியன் இன்ஃபர்மேஷன் சென்டர் பதிவு செய்து உலகம் முழுவதும் பரப்பி கொண்டிருக்கிறது. அடுத்தது தூபாஸ் தூபாஸ்லையும் அல் குஸ்லையும், ஜெருசலம் ஆக்குப்பைடு ஜெருசலம் என்று அதை சொல்லுகிறார்கள், ஆக்கிரமிக்கப்பட்ட ஜெருசலத்திலும் நேரடியாக இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் முஸ்லிம் இளைஞர்களுக்கும் இடையிலே நேரடியான மோதல் நடந்திருக்கிறது. அதில் சிலர் ரெண்டு இஸ்ரே முஸ்லிம் போராளிகள் ஷஹீதாகி இருக்கிறார்கள். இஸ்ரேலிய இராணுவத்தினர் காயம்பட்டு ஆம்புலன்ஸில் ஓடி போயிருக்கிறார்கள். இப்படி ஒரே கபலீகரமாக இருந்து கொண்டு இருக்கிறது. இதனிடையே நேற்று ஈரான் ஒரு ஷாக்கை கொடுத்துருக்கிறது. என்னன்னா எஃப் தேர்ட்டி ஃபைவ்க்கு ஒரு இதை கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ America super super power out to fire, அதாவது எங்களிடத்தில் எங்கே நினைச்சாலும் குண்டு போட்டு மக்களை கொலை செய்ய முடியும். அதே மாதிரி தான் நேற்று உதயதால அறுபத்தெட்டு முறை தாக்கி இருபத்தி ரெண்டு பேரை ஷஹீதாகி இருக்கார்கள் யமனில். அதுக்கு ஒரு ஆன்சராக அது கண்டுபிடிச்சிருக்கு. அதுக்கு பேர் பே பேவர் த்ரீ செவன்டி த்ரீ. அதாவது இது எஃப் தேர்ட்டி ஃபைவை வானத்திலே தடுத்து நிறுத்தும் அல்லது அழிக்கும் என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதை நேற்று செய்தும் காட்டியிருக்கிறார்கள். இது அமெரிக்காவில் மிகப்பெரியதொரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அடுத்தது நாங்கள் ஒரு லேண்ட்மார்க் அச்சீவ்மெண்ட் என்று எல்லாரும் சொல்லுகிறார்கள். அது அதுக்கு பிறகு நாங்கள் இனி இதே மாதிரி எஃப் தேர்ட்டி ஃபைவ் வழியாக அமெரிக்காவை இலக்காக அமைப்போம் என்று சொல்லி இருக்கிறார்கள். அதனால் ஈரானை வந்து பயங்காட்டுவது எடுபடாது. ஈரான் வந்து நாங்கள் டெவலப் ஆகிட்டே தான் இருக்கோம், இதை வந்து இப்போ நாங்கள் எங்களுடைய போர் இதில் சேர்க்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நமக்கு என்ன தோணும்னா, இந்த பேவர் த்ரீ செவன்டி த்ரீ இப்போ காசாவுக்கு தான் அதிகமாக தேவைப்படுது. காசாவுக்கும் ஹூத்திஸுக்கும் தேவைப்படும். இது ஃபுல் ஃப்ளெஜ்டாக டெஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த ரெண்டு ஏரியாவே இருந்தால் அப்பாவிகள் உயிர் போகிறது தடுக்கப்படும். ஆனால் ஒரு ஆன்சரை கண்டுபிடிச்சிட்டாங்கிறதா இப்போதைக்கு இருக்கிற நிம்மதி. இன்னும் கொஞ்ச நாளையில் இது காசாவுக்கும் வந்துடும், ஹூத்திஸு கையிலையும் கிடைச்சிரும். அடுத்தது ஐசிசி நானும் உண்டுன்னு சொல்கிறதுக்கு ஒரு சரியான வேலை செய்திருக்கு. இந்த ஹங்கேரியில் வந்து நத்தியானுவை அழைச்சி கைது செய்யாமல் அவருக்கு விருந்தெல்லாம் வச்சாங்க இல்லையா? அப்போது நீ ஐசிசி மெம்பரு, அதனால நீ என்ன செய்யணும், இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டோட மெம்பரு, அதனால நீ நெத்தன்யாகுவை கைது செய்யணும்னு சொன்னாங்க. கைது செய்யலை, நான் வேணா ஐசிசி மெம்பர்ஷிப்பை ரிசைன் பண்ணிவிடுவேன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் ஐசிசி விடுவதாக இல்லை, நீ எங்களுக்கு ஒரு விளக்கத்தை சொல்லியாக வேண்டும், அந்த விளக்கம் விளக்கம் எப்படி இருக்கிறது என்பதை பார்த்து உன் மீதும் நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதாவது இருக்கக்கூடிய தனக்கு இருக்கக்கூடிய வலுவை பயன்படுத்தி இந்த இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸை, இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டோடைய சக்தியையும் வலுப்படுத்த வேண்டும் என்பது இதில் தெரிகிறது. அடுத்தது ஹார்வர்டு யூனிவர்சிட்டிக்கு வந்து போகக்கூடிய ரெண்டு புள்ளி ரெண்டு மூணு பில்லியன் டாலரை நிறுத்தி வச்சான். யார்? ட்ரம்ப்பு. அவங்க போடா, உன் பணம் எங்களுக்கு தேவையில்லை, எங்களுடைய பேச்சுரிமை, போராடும் உரிமை, இவற்றை பாதுகாக்கிறதுக்கு போகிறோம்னு ட்ரம்ப் சொல்கிறத கேட்க முடியாதுன்ட்டான். இது ட்ரம்புக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருக்கு. அடுத்தால நீதிமன்றத்தின் வழியாக அதை கழுத்தை பிடிப்போம்னு சொல்லியிருக்கான். அடுத்தது கத்தர் ஒரு அறுபது மில்லியன் டாலரை லெபனானுக்கு சொல்லி இருக்கிறது. ஆனால் லெபனானில் ஒரு பெரிய மூமெண்ட் மூவ் நடக்குது. அரசாங்கம் ஹிஸ்புல்லாவை ஆயுதமற்றவர்களாக ஆக்குவதற்கு. இப்படி இந்த போரில் இரண்டு வகையான மூவ். ஒன்று வந்து ஹவுத்தீஸு காலில் உள்றது, இன்னொன்று அதை ஈரான் வழியாக செய்வது, இன்னொன்று சவுதி அரேபியாவை ஏவி விட்டு ஹூத்தீஸை தாக்க முயற்சி பண்ணுவது. இது அத்தனையுமே தோல்வி. இப்பொழுது சரணடைய சென்றிருக்கிறார் ஹாலித் பின் சல்மான் அமெரிக்காவாக. அதான் சிலர் அதை போடும்போது என்ன போடுறாங்க, இந்த puppy, U S puppy Saudi Arabia என்று போடுகிறார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில்.